வணக்கம் நட்பூக்களே, Nila krishi tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 13. கண்ணுக்குள் பொத்தி வைப்பேன் என் செல்ல கண்ணனேவா, நினைத்ததை ஜதிக்குள் என்னோடு ஆடவாவா. பின்னணியில் பாடல் ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்க தாளத்துக்கு தகுந்தவாறு சுழன்று சுழன்று ஆடிக்கொண்டிருந்தாள் மகதி. சுடிதாரின் துப்பட்டாவை ஒரு பக்கமாக போட்டு இடையில் முடிச்சிட்டிருந்தவளின் மேனி அவள் நடனத்திற்கு ஏற்ப வளைந்து நெளிந்து அழகாக சுழன்று கொண்டிருந்தது. சிறு சிட்டிகை பாசம் பெரும் கடலாய் மாற, மணித்துளி எல்லாமே அரை நொடிக்குள் தீர. அபிநயித்தபடியே திரும்பியவள் அசடு வழிந்தபடி நாக்கை கடித்துக்கொண்டு அப்படியே நின்றாள். வீட்டின் நிலைக்கதவில் சாய்ந்து கைகளை கட்டிக்கொண்டு அவள் நடனத்தை விழியிமைக்காமல் ரசித்துக் கொண்டிருந்தான் ஆரியன். அவனது குறுகுறு பார்வை, முகத்தில் தெரிந்த ரசனை அவளுக்கு வெட்கத்தை கொடுக்க முகம் சிவக்க மேலே ஓடிவிட்டாள். தலையை ஆட்டி சிரித்து கொண்டவனுக்குள் ஆனந்த விதைகள் வேர்விட்டு வளர ஆரம்பித்திருந்தது. இப்பொழுதெல்லாம் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு திரும்பும் தருணங்களை அவன் ஆவலுடன் எதிர்பார்க்க ஆரம்பித்திருந்தான். எந்நேரமும் வீட்டில் கேட்கும் அவளது கொலுசொலி, வேலை செய்யும் போது குலுங்கும் அந்த கண்ணாடி வளையல்களின் கலகலப்பு, வீட்டையே நிறைத்திருக்கும் அவளது மணம், இதெல்லாம் அவனுக்கு மிக மிக பிடிக்க ஆரம்பித்திருந்தது. ஒரு பெண் வீட்டிலிருந்தால் அந்த வீடே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததாய் மாறிவிடும் என்பது எவ்வளவு சத்தியமான உண்மை அல்லவா? அதுதான் அவன் வாழ்க்கையிலும் நடந்தது. இதுவரை பூஜையறை என்பது பெயருக்குத்தான் அந்த வீட்டில் இருந்தது. மகதி வந்த பிறகுதான் அந்த அறையை சுத்தப்படுத்தி சாமி படங்களை துடைத்து பொட்டு வைத்து தினமும் பூ போட்டு விளக்கேற்றி வைக்கிறாள். காலையும் மாலையும் விளக்கேற்றி வீட்டையே பக்திமயமாக மாற்றிவிட்ட அவள் செய்கை அவன் மனதிற்கு ஒரு இதத்தை தேடி தந்திருந்தது. அந்த தேவதை பெண்ணவள் அவனே அறியாமல் அவன் இதய கோட்டைக்குள் அழுத்தமாய் வேரூன்றி வெகு நாட்கள் ஆகியிருந்தது. என்ன, இந்த உண்மை அவனுக்குத்தான் தெரியவில்லை. உனக்கு பரதநாட்டியம் தெரியுமா? அடுத்த நாள் கல்லூரிக்கு செல்லும்போது ஆரியன் வினவினான். முறையா எல்லாம் கத்துக்கல, மொபைல்ல பார்த்து கத்துக்கிட்டதுதான். ஆனால் பரதநாட்டியம் கத்துக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கெல்லாம் பணம் வேணுமே, தினசரி சாப்பாட்டுக்கே கஷ்டம். அப்படிங்கும்போது எங்கேருந்து டான்ஸ் எல்லாம் கத்துக்கிறது? சிரித்தபடி கூறினாலும் அவள் கண்களில் தெரிந்த வலியை அவன் கண்டு கொண்டான். என்ன ஆச்சரியம், அவளது வலி அவனது வலியாக மாறி ஆனவனின் இதயத்திற்குள் ஆழமாய் இறங்கியது. அப்பொழுது ஒன்றும் பேசாமல் இருந்தவன் அன்று மாலை கல்லூரி முடிந்து அவளை கூட்டி வரும்போது வேறு ஒரு இடத்திற்கு அழைத்துச் சென்றான். நாட்டியாலயா. பெரிதாய் பெயர் பலகை தாங்கிய அந்த வளாகத்தினுள் கார் நுழைய மகதிக்கோ இன்ப அதிர்ச்சி. இது இங்கே? திக்கி திணறியவளைக் கண்டு கண் சிமிட்டி புன்னகைத்தவன் சர்ப்ரைஸ் என்றான். உள்ளே சென்று விசாரித்து அவளை சேர்த்து விட்டவன் நாளையிலிருந்து வருவதாக கூறிவிட்டு அவளை அழைத்து வந்தான்.
ஆர்யன் காரில் ஏறியவளுக்கு பேச்சே வரவில்லை. நாட்டியம் என்பது அவளது கனவு என்றே சொல்லலாம். எப்பொழுதுமே அது நிறைவேறாது என்று மனதில் போட்டு புதைத்திருந்தவளுக்கு இப்பொழுது அது நிறைவேறப் போகிறது என ஒருவன் கரம் பிடித்து அழைத்துச் சென்றால் எப்படி இருக்கும்? ஆனந்த திகைப்பில் அவளுக்கு கண்ணீர்தான் வந்தது. உன் ஆசை தீர என்னென்ன வேணுமோ கற்றுக்கோ. உன் காலேஜுக்கு பக்கத்தில் தான் இந்த நாட்டியாலயா இருக்குது. ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டு இங்கே வந்துடு. நான் நைட் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். அவன் விபரம் கூறிக்கொண்டே செல்ல அவள் எங்கே அனைத்தையும் காதில் வாங்கினாள். விழிநீர் வழிய புன்னகையுடன் அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டவளின் செய்கையை அவன் நிச்சயம் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை என்பதை அவன் அதிர்ந்த முகமே காட்டியது. அவனாகத்தான் அணைத்திருக்கிறான், அவனாகத்தான் முத்தமிட்டிருக்கிறான். பெண்ணவளாக முன்வந்து இதுவரை அவனை தீண்டியதே இல்லை. இந்த முதல் அணைப்பு அவன் உயிர் வரை சென்று தாக்கி அவன் உலகத்தையே ஆட்டம் காண வைத்தது. நெஞ்சில் புதைந்த இதழ்கள் அழுத்தமாய் அங்கொரு முத்தம் வைக்க ஆண்மகனுக்குள் சரசரவென்று ஏதோ ஒரு மாற்றம். நிச்சயம் அது உணர்ச்சிகளின் உந்துதலால் வந்த காமம் அல்ல, இது வேறு வேறு ஏதோ ஒன்று. ஒற்றை மல்லிகைப்பூ மெலிதாய், மிக மிக மெலிதாய் மொட்டவிழ்ந்து சுகந்தமான மணத்தை அள்ளித் தெளிக்குமே, அதுபோல ஒரு இதம். அதே சமயம் 1000 கோடி தாமரை பூக்கள் தனது மெல்லிய தண்டுகளால் ஆணவனின் இதயத்தை மத்தாய் மாற்றி பிசைவதைப் போல ஒரு அவஸ்தை. இதமும் அவஸ்தையும் மாறி மாறி அவனை சுழன்றடிக்க அவனது இதய துடிப்பு அதிகமானது. அவளுக்கும் அது கேட்டதோ என்னவோ. எதுக்கு இவ்வளவு வேகமா துடிக்குது? மார்பில் புதைந்த வாக்கிலேயே அண்ணாந்து அவன் முகம் பார்த்து வினவியவளின் பூங்கரம் அவன் இதய பகுதியை நீவி விட்டது. அவ்வளவுதான். அந்த ஆண்மகன் முழுதாய் அந்த பெண்ணின் காலடியில் மண்டியிட்ட தருணம் அது. தெரியல. அவனுக்கு கூட வார்த்தைகள் திக்கும் என்பது அவனுக்கே அப்பொழுதுதான் தெரியும். ரிலாக்ஸ் ஆரும். மீண்டும் அவள் இதழ்கள் அவனது இதயத்தில் முத்தம் வைக்க, ஐயோ, அவனால் அவனுக்குள் நிகழும் மாற்றங்களை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. வேகமாக அவளை விலக்கியவன் அதைவிட வேகமாக காரை கிளப்பினான். தனக்குள் மூழ்கியிருந்தவள் அவனது உணர்ச்சி போராட்டத்தை கவனிக்காமல் விட்டுவிட்டாள். அன்றிலிருந்து மகதியின் வாழ்க்கையே வண்ணமயமாக கழிய ஆரம்பித்தது. அவன் மீது துளிர்விட்டிருந்த காதல் மேலும் மேலும் செழித்தோங்க ஆரம்பித்திருந்தது. ஆனால் என்ன, எதையும் அவள் வெளிக்காட்டவில்லை. மனதிற்குள்ளேயே பூட்டி வைத்து அழகு பார்த்து கொண்டாள். ஆரியனின் நிலையோ அதற்கு மேல் இருந்தது. சதா சர்வகாலமும் அவளது நினைவுகள்தான். சே, என்ன இது? தலையை உலுக்கிக் கொண்டு வேலையில் ஆழ்ந்தவனை வித்தியாசமாக பார்த்துவிட்டு அகன்றான் ஜீவன். அன்று ஞாயிற்றுக்கிழமை. சமையல் செய்யும் அம்மா விடுமுறை என்பதால் மகதிதான் சமைத்து கொண்டிருந்தாள். பரபரப்பாக டைனிங் டேபிளுக்கும் கிச்சனுக்கும் நடந்து கொண்டிருந்தவளை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே தொலைக்காட்சியில் மூழ்கியிருந்தான் ஆரியன். ஏதோ ஒன்று அவளிடம் தவறுவதாக அவனுக்குள் ஒரு எண்ணம். என்னவோ மிஸ் ஆகுதே. பார்வை தொலைக்காட்சியில் இருந்தாலும் மனம் அவளிடம்தான் சுற்றி கொண்டிருந்தது. எதையோ எடுப்பதற்காக டைனிங் டேபிளுக்கு வந்தவளை பார்த்தவன் அவளிடம் என்ன மிஸ்ஸிங் என்பதை கண்டுபிடித்து விட்டான். அவள் நடக்கும் போதெல்லாம் அவள் பாதத்தோடு ஒய்யாரமாய் கட்டிக்கொண்டு இசைப்பாடும் அவளது கொலுசின் ஒளிதான் மிஸ்ஸிங். கண்டுபிடித்து விட்டவனின் பார்வை சட்டென்று அவள் பாதத்திற்கு தாவ, அவள்தான் முழுதாக நைட்டி அணிந்திருந்தாளே, எப்படி தெரியுமாம்? மகதி அவளை அழைத்து விட்டான். என்ன, கொலுசு போடலையா? எதை பற்றியும் யோசிக்காமல் அவன் வினவிவிட அவளோ விழித்தாள். என்ன? இல்ல, காலில் கொலுசு போட்டிருந்தியே, என்னாச்சுன்னு கேட்டேன்.
அது அறுந்து போயிடுச்சு. இதையெல்லாமா கவனித்திருக்கிறான்? மனதினோரம் குறுகுறுப்பு எழ பதிலளித்துவிட்டு சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். அப்பொழுதே வேகமாக கிளம்பி வெளியே சென்றவன் 2 மணி நேரம் கழித்து வரும்போது கையில் கொலுசுடன் வந்தான். எங்கே போயிருந்தீங்க? லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு, சாப்பிடலாமா? வினவியவளை கைப்பற்றி சோபாவில் அமர வைத்தவன் அவளது காலடியில் அமர்ந்தான். என்ன? பதறி எழுந்தவளின் இடையை பற்றி மீண்டும் அமர வைத்தவன், கொஞ்ச நேரம் அமைதியாயிரு என்றபடி தான் வாங்கி வந்திருந்த பெட்டியை திறந்து கொலுசை எடுத்தான். முழுவதுமாக மணிகள் வைக்கப்பட்டு நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் அழகாய் ஜொலித்து கொண்டிருந்தது அவன் கையிலிருந்த வெள்ளி கொலுசு. வாவ், ரொம்ப அழகா இருக்குது. உனக்குத்தான் வாங்கிட்டு வந்தேன். அவளது பாதத்தை எடுத்து தன் தொடை மீது வைத்தவன் அவள் காலில் கொலுசை அணிவிக்க முயல, எனக்கா? இல்ல வேண்டாம். கூச்சப்பட்டு காலை இழுத்து கொள்ள முயல விடாப்பிடியாய் பற்றி இழுத்தவன், ப்ளீஸ் மஹி, நீ நடக்கும்போது கொலுசு சத்தம் கேட்கணும். நான் அப்படியே பழகிட்டேன். இப்ப எதையோ மிஸ் பண்ற மாதிரியே இருக்குது. அவள் விழிகள் பார்த்து அவன் கூறிய போது அவள் மயங்கித்தான் போனாள். அமைதியாய் அவனிடம் பாதத்தை கொடுத்து விழித்தாழ்த்தி கொள்ள பூவைப் போல கொலுசை எடுத்து அவள் காலில் அணிவித்து விட்டான் ஆர்யன். இரண்டு கால்களிலும் கொலுசு மாட்டி இப்பத்தான் அழகா இருக்குது என்று ரசித்தவனின் ரசனையை விழியிமைக்காமல் அவள் ரசித்தாள். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அவளது கன்னி மனதை புயலில் சிக்கிய கலமாய் ஆட்டி வைக்கிறது என்பதையெல்லாம் இவன் அறிவானா? ஓகே, சாப்பிட போகலாமா? எழுந்தவனை பின்பற்றி அவள் நடக்க செவியில் மோதிய கொலுசின் சங்கீதம் அவனது உதடுகளில் மந்தகாச புன்னகையை தோற்றுவித்தது. அவள் பார்த்து பார்த்து பரிமாற திருப்தியாக உண்டான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்தியா சாப்பிடுறேன் அவன் கூறிய போது அவள் யோசனையுடன் பார்த்தாள். ஏன், மீனாக்கா நல்லாதானே சமைக்கிறாங்க? அவங்க நல்லாதான் சமைக்கிறாங்க. ஆனால் உன்னை மாதிரி அக்கறையோட சமைக்கிறதில்ல, உன்னை மாதிரி பார்த்து பார்த்து பரிமாறுறதில்ல. தட்டை வழித்து உண்டுவிட்டு அவன் எழுந்து சென்றுவிட அவள் அதிர்ச்சியுடன் அப்படியே நின்றாள். இவன் என்னிடம் எதை எதிர்பார்க்கிறான்? இவன் எதிர்பார்ப்பது அனைத்துமே ஒரு கணவன் மனைவியிடம் எதிர்பார்ப்பது. மனம் சுகாதிர்வில் அடித்துக்கொள்ள சிறு சிறு விஷயங்களுக்கு கூட அவன் ஏங்கி நிற்பது அவளுக்கு புரிந்தது. அவனது தேவையெல்லாம் அன்பு மட்டும்தான். அக்கறையாக சமைக்க வேண்டும், பார்த்து பார்த்து பரிமாற வேண்டும், வேலை முடிந்து அயர்ந்து வருபவனை தலைக்கோதி உற்சாகப்படுத்த வேண்டும், கூடல் இல்லாவிட்டாலும் மார்பில் தாங்கி குழந்தையை உறங்க வைக்க வேண்டும். அவன் எதிர்பார்ப்பது எல்லாம் இதை மட்டும்தான். சொல்லப்போனால் இந்த சமீப காலங்களாக அவர்களுக்குள் கட்டிலறை நெருக்கம் அவ்வளவாக இல்லை. தினம் தினம் அவளை நாடுபவன் இப்பொழுதெல்லாம் அவள் மார்புக்குள் புதைந்து கொண்டு சுகமாக உறங்கிப் போகிறான். அவன் அப்படி நெஞ்சுக்குழியில் புதையும் போதெல்லாம் அவளது கரம் அவன் பின்னந்தலையை இதமாக கோதிவிட வேண்டும். அவன் எதிர்பார்ப்பது இதை ஒன்றைத்தான். மனதின் வெறுமையை காமத்தில் தீர்க்க பார்த்தவன் நிறைவு பெற்றது என்னவோ பெண்ணவளின் கடைவிழி பார்வையில்தான்.
கட்டிக்கொண்டு மார்பில் புதைந்தபடி உறங்கிப் போகும் சுகத்தை மூச்சு வாங்க வாங்க கட்டிலில் நடக்கும் யுத்தம் கூட தந்து விடுவதில்லை. அதை உணர்ந்து கொண்டதாலோ என்னவோ இப்பொழுதெல்லாம் அவன் அவளை காமத்துடன் நாடுவது இல்லை. மனதில் காதல் புகுந்துவிட்டால் இந்த காமம் எல்லாம் தள்ளித்தான் நிற்க வேண்டும். அதுதான் அங்கும் நடந்தது. அவன் கூறியதிலிருந்து மகதிதான் இப்பொழுதெல்லாம் சமைக்கிறாள். அவரை உதவிக்கு மட்டும் வைத்துக்கொண்டு முழு சமையலையும் முடிப்பது என்னவோ இவள்தான். கல்லூரிக்கு நேரமானால் கூட அவனுக்கு பார்த்து பார்த்து பரிமாறிவிட்டுத்தான் இவள் சாப்பிட அமருவாள். அன்று நடன பயிற்சியையும் முடித்துவிட்டு வந்தவளை அழைத்து கொண்டு மருத்துவமனையை நோக்கி காரை செலுத்தினான். ஹாஸ்பிட்டல் இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்? இறங்க சொல்றேன். இருவரும் இறங்கி மருத்துவமனைக்குள் நுழைந்தனர். வாங்க ஆர்யன், இவங்க தான் மகதியா? உட்காருங்கம்மா. இருவரையும் வரவேற்ற அந்த மருத்துவர் வயதான தோற்றத்தில் இருந்தார். அவரது அனுபவம்தான் அவரது வயது என்பதை தீட்சண்யமாய் பளிச்சிட்டு அவரது கண்களை கூறியது. யோசனையுடன் ஆரியனுக்கு அருகே அமர்ந்தாள் மகதி. நீங்க கொடுத்த ரிப்போர்ட்டை எல்லாம் கவனமா படிச்சேன் ஆரியன். எனக்கு சில சந்தேகம் மட்டும் இருக்குது. அதை மட்டும் பரிசோதனை மூலமா கிளியர் பண்ணிக்கிட்டா அவங்க எழுந்து நடக்க 100% வாய்ப்பு இருக்குது. பேஷண்ட்டை நேரில் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணி பார்க்கலாம். மருத்துவர் கூற மகதிக்கு எதுவோ புரிவது போல இருந்தது. இனிய அதிர்ச்சியுடன் ஆரியனை பார்க்க, உங்க அம்மாவை பற்றி தான் சொல்றாங்க. உன்கிட்ட அன்னைக்கு ரிப்போர்ட் வாங்கினேன் இல்லையா, இவர்கிட்ட கன்சல்ட் பண்ணத்தான் வாங்கினேன். தண்டுவட அறுவை சிகிச்சையில் இவர் ஸ்பெஷலிஸ்ட். உங்க அம்மாவை கண்டிப்பாக இவர் குணப்படுத்திடுவார். அவன் கூற அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. ஓகே டாக்டர், நான் நாளைக்கே பேஷண்ட்டை கூட்டிட்டு வரேன். விடை பெற்று இருவரும் வெளியே வந்தனர். திக்பிரமை பிடித்தவள் போல வந்தவளை கரம் பற்றி அழைத்துச் சென்று காரில் அமர்த்தியது அவன்தான். என் அம்மா நடக்கப் போகிறாரா? அவளுக்கு மகிழ்ச்சியில் கத்த வேண்டும் போல் இருந்தது. மகதி, are you okay? அவனது கேள்வி எதற்கும் அவளிடம் பதிலில்லை. வீட்டின் முன் காரை நிறுத்தியவன் வீடு வந்துருச்சு என்றபடி இறங்கி உள்ளே செல்ல அவளுக்கு அப்பொழுதுதான் சுய உணர்வே வந்தது. காரை விட்டு இறங்கியவள் ஓடிச் சென்று அவன் முதுகோடு கட்டிக்கொண்டாள். Thanks, thank you so much Aaru. கண்ணீருடன் போட்டி போட்டுக்கொண்டு அவளது ஈரமுத்தங்களும் அவன் முதுகை நனைத்தது. இந்த அணைப்பும் ஆரு என்ற அழைப்பும் அவன் அவன் வசம் இல்லை என்பதை உருகிய அவன் மேனியே கூறியது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை தடதடவென்று ஏதோ ஓர் மாற்றம். பெண்மையாக முன்வந்து அணைக்கும் போதெல்லாம் அந்த ஆறடி ஆண்மகன் பலமாய் தடுமாறி விடுகிறான். அவளுக்காக, அவளுக்காக மட்டுமே என்று அவன் செய்யும் விஷயங்கள் அவளை பலமாய் தடுமாற வைத்து விடுகிறது. உனக்காக மட்டுமில்ல, எனக்காகவும் கூடத்தான். உங்க அம்மா என் மேல காண்பிச்ச கள்ளமில்லா பாசத்துக்காக. You know Mahi, உங்க அம்மாவை பார்க்கும்போது மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீலிங். இவங்க என் அம்மாவா இருந்திருக்க கூடாதான்னு ஒரு ஏக்கம். இவங்களுக்காக நீ எந்த அளவுக்கும் துணியலாம், தப்பில்ல. முதல் முறையாக தன் மனதை திறக்கிறான் அவன். தன் விழி பார்த்து கூறியவனின் கன்னம் பற்றி தன்னை நோக்கி இழுத்தவள் நுனிவிரலில் எம்பி அவன் நெற்றியில் தன் முதல் முத்தத்தை பதித்தாள். ஆம், முதல் முத்தம்தான். இருவரும் இணைந்து காமத்தில் பல கலைகளை கற்று வந்திருக்கிறார்கள்தான். ஆனால் காதலுடன் அந்த காரிகை வைத்த அந்த நெற்றி முத்தம் அந்த காலைக்கு புதிதுதான். இதழ்களில் மூழ்கி உயிரையே உறிஞ்சி குடிக்கும் இதழ் முத்தம் கூட இந்தளவிற்கு ஒரு நிறைவை தந்தது இல்லை. அந்த நெற்றி முத்தம், அதற்கு அவன் உயிரையே எழுதி வைத்து விடலாம் போல அவனுக்கு அப்படித்தான் தோன்றியது.
நெற்றியிலிருந்து விலகிய உதடுகள் பாரபட்சமே பார்க்காமல் முகம் எங்கும் ஈரமுத்தங்களை அள்ளி அள்ளி வீச அவன் திண்டாடித்தான் போனான். கன்னம் பற்றி தன்னை நோக்கி இழுத்தவளின் பார்வை அவனது உதடுகளில் நிலைத்தது. இருவரின் பார்வைகளும் ஒன்றையொன்று கவ்விக்கொள்ள காரிகையின் கண்களில் வழிந்த காதல் அவனை அப்படியே உறைய வைத்தது. இது இது என்ன பார்வை? இவளது கண்கள் என்னிடம் என்ன சொல்ல வருகின்றன? அவனது இதயம் பலமாய் அடித்துக்கொள்ள விழிகளின் மூலம் பெண்ணவள் பேசிய பரிபாஷனை அவன் உயிர் வரை சென்று தாக்கியது. வாய் திறந்து தன் காதலை உரைக்காதவள் விழிகளின் வழி அவனுக்கு அதை கடத்தி கொண்டிருந்தாள். அவன் கண்களை பார்த்தபடியே அவன் உயரத்திற்கு எம்பியவள் அவன் உதடுகளுடன் தன் இதழ்களை பிணைத்தாள். அவன் நிச்சயம் இதை எதிர்பார்க்கவில்லை. அவன் கற்றுக் கொடுத்த பாடம்தான். அன்று ஏனோ தயக்கம் என்பதை துணியளவு கூட இல்லாமல் அவனுக்கு திருப்பி படித்து காண்பித்துக் கொண்டிருந்தாள். செல்லமாய் இம்சித்த இதழ்களின் முத்தம் வாரி வாரி வழங்கியது என்னவோ காதலை மட்டும்தான். நான் உன்னை காதலிக்கிறேன் அப்பட்டமாய் ஆர்ப்பாட்டமாய் அவனிடம் வன்மையாய் காட்டிக் கொண்டிருந்தது அந்த பெண்மை. உயிரை உருக்கி அவனுக்குள் செலுத்தியவளின் கரம் அவனது சட்டையை கழட்ட ஆரம்பித்திருந்தது. எப்பொழுதும் ஆரம்பித்து வைப்பவன் அன்று ஏனோ தயங்கினான். வேண்டாம் மகி. விலகியவனை அவள் விடவில்லை. ப்ளீஸ் ஆரு, எனக்கு வேணும். வெட்கத்தை விட்டு கெஞ்சிய அவள் மோகம் அன்று புதிதாக தெரிந்தது அவனுக்கு. ஏனோ அன்று அவள் அவன் மார்பில் சாய்ந்ததிலிருந்தே அவன் அவளை விட்டு விலகித்தான் இருந்தான். ஏதோ ஒன்று அவனை தடுத்தது. முன்பு போல் வெறும் காமத்தை மட்டும் சுமந்து கொண்டு அவனால் அவளை நெருங்க முடியவில்லை. மனதில் புதிதாய் தலை தூக்கியிருந்த காதல் அதன் வேலையை காட்டத் துவங்கியிருந்தது. இடம் காலம் பார்க்காமல் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் மன்மத மஞ்சத்தை விரிப்பவன் அன்று ஏனோ ஹாலில் தயங்கினான். ஆனால் அந்த தயக்கம் எதுவும் பெண்ணவளுக்கு இல்லை. அவனை இழுத்து கொண்டு தரையில் சரிந்தவளுடன் அவனும் சரிந்தான். வேண்டாமே. அப்பொழுதும் தயங்கியவனை வெட்கமே பார்க்காமல் இழுத்து அணைத்து கொள்ள அதற்கும் மேல் தள்ளி நின்று விரதம் காக்க அவனால் முடியுமா என்ன? அவளது செயல்களை தனதாக்கி கொண்டான். எப்பொழுதும் காமம் மிகுதியாய் இருக்கும் அவர்களது கூடலில் அன்று பெரும்பான்மையாய் கோலோச்சியது என்னவோ காதல், காதல் மட்டும்தான். ஒவ்வொரு அங்கத்திலும் முத்தம் பதித்து காது மடலில் குறுகுறுப்பு மூட்டி செல்லமாய் சுக அவஸ்தை செய்து உணர்ச்சிகளின் தவிப்பில் அவனை ஆழவிட்டு குறும்பாய் வேடிக்கை பார்த்ததையெல்லாம் அவன் அல்ல, அவள். அன்றைய கூடலில் அவள் அரசியானாள், அவன் அடிமையானான். அவன் கற்றுக் கொடுத்த பாடத்தை சிறு நாணத்துடன் அன்று அவள் செயலாற்ற ஆனவனுக்கோ பெரும் போதை. அதைவிட ஒவ்வொரு தருணத்திலும் முத்தமிட்டு முத்தமிட்டு அவள் வெளிப்படுத்திய காதல் அவனுக்குள் ஆண்மையின் கர்வத்தை தோற்றுவித்தது. அழகான கூடல் காதலுடன் அரங்கேறி முடிக்க இருவருக்குமே உணர்வுகளின் உச்சம். மயங்கி அவன் மேல் விழுந்தவளை கீழே புரட்டி மேலே படர்ந்தவன் முழு மூச்சோடு அவளுடன் கலந்தான். அவனது உயிரின் விதை அன்று அவள் கருப்பையில் விதைக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு முத்தத்திலும் காதல், ஒவ்வொரு மோதலிலும் காதல், ஒவ்வொரு அசைவிலும் காதல். இப்படி ஒவ்வொரு நொடியும் தெறித்து விழுந்து அந்த அறையை நிரப்பியது அவர்களது காதல். மொத்த காதலையும் அவளுக்குள் கொட்டி கவிழ்த்துவிட்டு அவன் விலகி படுத்தபோது மனதில் அப்படியொரு நிறைவு. ஓடிச் சென்று அவன் நெஞ்சத்தை மஞ்சமாக்கி தலை சாய்த்தவளுக்குள் அப்படியொரு தெளிவு. தாலி கட்டாமல் அவனுடன் வாழ்கிறோம் என்ற குறுகுறுப்பு மனதின் ஓரம் எழுந்தது உண்மை என்றாலும் அதையும் மீறிக்கொண்டு பெரும் விருட்சமாய் வளர்ந்து நின்றது என்னவோ காதல்தான். ஜாதிகளையும் மதத்தையும் காதல் பார்ப்பது இல்லையே.
அதே போல இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கூட காதல் பார்ப்பது இல்லையோ என்னவோ. அந்த காதல் தான் பதில் சொல்ல வேண்டும். தொடரும்.